சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் ஏவாவேலு அவர்களே முத்துசாமி அவர்களே சாமிநாதன் தொடக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் தாம அன்பரசன் அவர்களு டி ஆர் பி ராஜா அவர்களே முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களே மாண்புமிகு உகாண்டா நாட்டினுடைய அமைச்சர் திருமதி மோனிகா அவர்களே சுவிஸ் நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் திரு நிக்கேலஸ் சாமுவேல் அவர்களே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரு ராஜ்குமார் அவர்களே திரு ஈஸ்வர சாமி அவர்களே ஒன்றிய அரசினுடைய செயலாளர் மதிப்பிற்குரிய திரு கிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்களே அரசு செயலாளர் திரு அதுல் ஆனந்த் ஐஏஎஸ் அவர்களே மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் திரு பவன்குமார் கிரியபவனர் ஐஏஎஸ் அவர்களே ஏபிடி நிறுவனத்தினுடைய செயல் இயக்குனர் திரு சங்கர் வானவராயர் அவர்களே ஆசியா பல்லின் தலைமை நிர்வாக அலுவலர் திரு மாத்தராசன் பெர்க் அவர்களே ஸ்டார்ட் அப் தலைமை நிர்வாக அலுவலர் திரு சிவராஜ ராமநாதன் அவர்களே இந்திய வணிக தொழில் கூட்டமைப்பினுடைய தலைவர் திரு வேலு அவர்களே முன்னணி பொத்தொழில் நிறுவனங்களின் நிர்வாகிகளே தொழில் முதலீட்டாளர்களே தொழில் முனைவோர்களே அரசு உயர் அலுவலர்களே பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களே முதல்ல இந்த உலக புத்தொழில் மாநாட்டை மிக சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய இந்த துறையினுடைய அமைச்சர் அன்பரசன் அவர்களையும் செயலாளர் அதுல் ஆனந்த் ஐஎஸ் அவர்களையும் எம்டி டி சிவராஜா அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் அமைச்சர் அன்பரசு அவர்கள் நம் அரசுக்கு சிறு குறு தொழிலுக்கு சிறந்த அரசு என பெயர் வாங்கி கொடுத்துள்ளார் இங்கே பேசிய சங்கர் வானவராய சொன்னது போல இந்த மாநாடு கோவையில் நடப்பது மிக மிக பொருத்தமானது இது போன்ற தொழில் மாநாடுகள் தமிழ்நாட்டின் தொழில்துறை வளர்ச்சியை மட்டுமில்லாமல் மாநிலத்துடைய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் சான்றாக அமைஞ்சிருக்கு தொழில் வளருதுன்னா அந்த நிறுவனம் மூலமாக மாநிலம் வளருது வேலைவாய்ப்புகள் மூலமாக குடும்பங்களும் வளருது வாடுது அந்த வகையில் வளர்ச்சி அடையாளமாக தொழில் நிறுவனங்கள் இருக்குது அமைதியான சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கக்கூடிய மாநிலத்தை தேடித்தான் தொழில்துறையினர் வருவாங்க தமிழ்நாட்டில் இந்திய தமிழ்நாட்டில் நிம்மதியாக தொழில் நிறுவனத்தை நடத்தலாம் என்ற நம்பிக்கையை அடையாளமாக தான் இது போன்ற மாநாடுகள் நடைபெறுகிறது நாங்கள் ஆட்சி பொறுப்பேற்ற இந்த நான்கரை ஆண்டுகளில் எண்ணற்ற தொழில் நம்ம தமிழ்நாடு ஈர்த்திருக்கு அதிக முதலீடுகளை இருக்கக்கூடிய உயர் தொழில்நுட்பம் இந்த தொழில்களையும் அதிக எண்ணிக்கையிலான வேலைவாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய தொழில்களையும் ஈர்த்திருக்கிறோம் அதன் மூலமாக ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள தமிழ்நாட்டை ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரமாக மாற்றணும் என்கிற இலக்கை அடையிறதுக்காக நம்ம அரசு முனைப்போடு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு பெரிய தொழில்கள் மட்டுமல்ல எம்எஸ்எம்இ தொழில்களும் இதில் முக்கிய பங்காற்றுகிறது அதேபோல் புதிய புதிய புத்தாக்க தொழில்களும் இதில் முக்கிய பங்காற்றுது புதிய சிந்தனைகள் புதிய முயற்சிகள் தொழில்துறைக்குள்ளே வரணும் அதுக்கான முயற்சிகளையும் ஊக்குவிப்பையும் நம்ம அரசு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு தொழில்துறையை பொறுத்த வரைக்கும் நம்ம திராவிட மாடல் அரசோட இலக்கு என்னன்னா தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் புத்தொழில் சார்ந்த விழிப்புணர்வு பரவணும் பெண்கள் இளைஞர்கள் விளிம்புநிலை மக்கள் மக்கள்கள் மாற்றுத்திறனாளிகள் திருநங்கேர்னு எல்லா தரப்பு மக்களுக்கும் அரசோட புதுயுக தொழில் முனைவு சார்ந்த திட்டங்கள் சென்றடையணும் அதுக்காக பல முற்போக்கு திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் உலகின் தலை சிறந்த புத்தொழில் மையமாக தமிழ்நாட்டை கட்டமைக்கிறது தான் திராவிட மாடல் அரசுடைய மாபெரும் கனவு அந்த பயணத்தில் ஒரு முக்கிய மயில்கள்லாம் இந்த புத்தொழில் இந்த உலக புத்தொழில் மாநாடு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு ஸ்டார்ட் அப் வளர்ச்சி கொடுத்த குறித்த விவாதங்கள் பெரும்பாலும் பில்லியன் டாலர் மதிப்பீடுகள் பெரிய அளவிலான முதலீடுகள் என்பதை மையமாக கொண்டுதான் இருக்கு ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் புத்தாக்கம் மற்றும் புத்தொழில் சார்ந்த வாய்ப்புகள் எல்லாருக்கும் சென்றடையணும்னு திட்டமிடுகிறோம் குறிப்பா பின்தங்கிய நிலையில் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் சென்று சேரணும் என்பதில் கவனமா இருக்கிறோம் புத்தொழில் கொள்கையிலும் சமூக நீதி அதுதான் திராவிட மாடல் பாலிசி இப்படி நாம் எடுத்துட்டு வர தொட முயற்சிகளால் தமிழ்நாட்டினுடைய புத்தொழில் சூழல குறிப்பிடத்தகுந்த மாற்றங்களை நிகழ்த்தி காட்டியிருக்கிறோம் கடந்த நான்கு ஆண்டுகளில் அதுக்கு முன்னாடி இருந்ததை விட ஆறு மடங்கு புத்துணை நிறுவனங்கள் ஒன்றிய அரசின் தளத்தில் புதிதாக பதிவு செய்யப்பட்டிருக்கு நம்பர்ல சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி இருந்த எண்ணிக்கை இப்போ பன்னிரெண்டாயிரத்தையும் தாண்டி உயர்ந்திருக்கு இதுல எனக்கு பர்சனலா மகிழ்ச்சியான செய்தி என்ன தெரியுமா இந்த பன்னெண்டா பன்னெண்டாயிரத்துல சரிபாதி நிறுவனங்கள் பெண்கள் தலைமையேற்று நடத்துகிற நிறுவனங்கள் என்பதுதான் சிறந்த புத்துழில் கட்டமைப்பு கொண்ட மாநிலங்களின் தரவரிசைப்பட்டியல்ல இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கடைசி நிலையில் இருந்த தமிழ்நாடு நான்கே ஆண்டுகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் இடத்துக்கு உயர்ந்திருக்கு ஸ்டார்ட் அப் ஜீனோம் அமைப்பு வெளியிட்ட உலகளாவிய புத்தொழில் குழமைவு அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின்படி ஆசிய அளவிலேயே பதினெட்டாம் இடத்தில் சென்னை இருக்கு நிதி ஆயோக்கின் கீழ் செயல்படும் அட்டல் இன்னோவேஷன் மிஷின் அமைப்பானது புத்தாக்க குழமைவு சிறப்பாக இருக்க மாநிலங்களில் முன்மாதிரி மாநிலமாக தமிழ்நாட்டை அங்கீகரிச்சிருக்கு அவுட்லுக் பிஸ்னஸ் இதழ் வெளியிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான புத்தொழில் குழமைவில் சிறப்பாக செயல்படுற மாநிலங்கள் வரிசையில் நாட்டிலேயே முதல் மூன்று மாநிலங்களில் தமிழ்நாடு இடம் பிடிச்சிருக்கு சமீப காலமாக தமிழ்நாட்டில் உள்ள புத்தொழில் நிறுவனங்களோட முதலீடு திரட்டும் திறனும் உயர்ந்து வருது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு மில்லியன் டாலராக இருந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நாலாம் ஆண்டு ஆறு மில்லியன் டாலராக அது உயர்ந்திருக்குதுன்னு இங்க் ஃபார்ட்டி டூ வரைக்கும் தெரிவிக்குது இது தமிழ்நாட்டில் உள்ள புத்தொழில் நிறுவனங்கள் மேலே முதலீட்டாளர் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையை வெளிப்படுத்துது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆண்டில் தமிழ்நாட்டில் இருந்து டிபிஐடி தளத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஸ்டார்ட் அப் நிறுவனங்களோட எண்ணிக்கை ஆண்டுக்கு முப்பத்தாறு விழுக்காடு கூட்டு வளர்ச்சியை பதிவு செஞ்சிருக்கு இது தேசிய சராசரியான பதினோரு விழுக்காட்டை விட மூணு மடங்கு அதிகம் உயர் தொழில்நுட்பத்துறையின் பவர் ஹவுஸாக இருந் சென்னை வளர்ந்து வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி நான்காம் ஆண்டு காலத்தில் சென்னையை மையமாக கொண்ட உயர் தொழில்நுட்ப ஸ்டார்ட் அப் நிறுவனங்களில் செய்யப்பட்ட முதலீடு மதிப்பு அறுபத்தாறு விழுக்காடு ஆண்டு கூட்டு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு தேசிய அளவில் இது இரண்டாவது இடம் இந்த சாதனை பட்டியலின் பின்னணியில் நாம் வடிவமைத்து செயல்படுத்தி வரக்கூடிய பல திட்டங்கள் இருக்கு புத்தொழில் நிறுவனங்களின் வளர்ச்சியை மெட்ரோ சிட்டியை தாண்டி மாநிலத்தின் அனைத்து பகுதிகளையும் சென்றடையும்னு கோல் செட் பண்ணி நாம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் அதன்படி பதினோரு வட்டார மையங்கள் அமைச்சிருக்கிறோம் தமிழ்நாட்டோட எல்லா மாவட்டங்களையும் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு புது யூக தொழில் முனைவு வளர்ச்சியில் பங்கெடுக்கவும் அதன் மூலம் மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சியில் அவங்களோட பங்களிப்பை வழங்கவும் தேவையான ஏற்பாடுகள் செய்யப்படுவது தொடக்க நிலையில் உள்ள ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் நிதி உதவி கிடைக்காம தங்களுடைய முயற்சியை கைவிடக்கூடாது என்பதற்காக டேன் சீட் என்ற ஆதார நிதி வழங்கக்கூடிய திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் இதுலேயும் பெண் தொழில் முனைவோர்களுக்கு ஐம்பது விடுக்காடு கூடுதல் நிதி வழங்குகிறோம் தமிழ்நாட்டில் கொடு அதிகரித்து வரக்கூடிய ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுடைய எண்ணிக்கையை கருத்திலே கொண்டு இந்த நிதியாண்டில் இந்த திட்டத்திற்கு மட்டுமே இருபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு எந்த துறையாக இருந்தாலும் எங்களுக்கு சமூக நிதி முக்கியம்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன் அப்படித்தான் பட்டியலினத்தவர் மற்ற பழங்குடியினர் தொழில் முனைவர்களால் நிர்வகிக்கப்படும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு பங்கு முதலீடு வழங்கப்பட்டு வருது முதலீடு வழங்குறதோட அந்த நிறுவனங்களுக்கு தேவையான தொழிற்பயிற்சிகளும் துறை வல்லுநர்களால் தொடர்ந்து வழங்கப்படுது இதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டில் முப்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு என்பதை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு ஐம்பது கோடி ரூபாயாக வைத்திருக்கிறோம் முதலீடுகள் தேவைப்படும் புத்துறை நிறுவனங்களையும் முதலீட்டாளர்களையும் இணைக்கக்கூடிய நோக்கத்தில் டான் ஃபண்ட் என்ற முதலீட்டாளர் இணைப்பு தளத்தை சென்ற ஆண்டு தொடங்கி வைச்சேன் இதன் வழியா புத்தொழில் நிறுவனங்கள் நூற்றி இருபத்தி ஒன்பது கோடியே இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் நிதி திரட்டி இருக்கு பெரியார் சமூக நிதி தொழில் வளர் மையம் பெண் தொழில் முனைவர்களுக்கான தொழிலில் பயிற்சி பட்டறைகள் நடத்துகிறோம் கிராமந்தோறும் புத்தொழில் திட்டம்னு ஊரக பகுதிகளையும் புத்தொழில் முயற்சிகளை ஊக்குவித்து வர்றோம் அதே நேரத்தில் உலகளாவிய தொடர்புகளையும் தமிழ்நாட்டு நிறுவனங்களுக்கு ஏற்படுத்தி தந்து வருகிறோம் துபாய் அமெரிக்கா சிங்கப்பூர் உள்ளிட்ட பல்வேறு உலக நாடுகளில் தமிழ்நாட்டு நிறுவனங்களுக்கு இணைப்புகளை ஏற்படுத்தி தரும் வகையில் பல்வேறு முன்னெடுப்புகளை செயல்படுத்திக்கிட்டு வருது பன்னாட்டு புத்தாக்க நிகழ்வுகளில் தமிழ்நாட்டு நிறுவனங்கள் பங்கேற்க உதவிகள் வழங்கப்பட்டு வருது நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் நடத்துகிற நிரல் திருவிழா என்கிற ஏக்கத்தான் சில ஸ்டார்ட் அப் தமிழ்நாடும் முக்கிய பங்கு வகிக்குது நில் பிராண்ட் செல் என்ற பெயரில் இரநூத்தி ஐம்பது வீடியோ படம் மூலமாக பிராண்ட்களை எப்படி உருவாக்குறதுன்னு பயிற்சி அளிக்கப்படுது இதுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக உலகளாவிய நாடுகளின் பங்களிப்போட புத்தொழில் நிறுவனங்களுக்கு என்ன ஒரு சிறப்பு மாநாட்டை நம்ம மாநிலத்திலே நடத்துகிறோன்னு முடிவு செஞ்சு இந்த மாநாடு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு நாற்பதுக்கும் மேற்பட்ட இருந்து இரநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்கள் பங்கேற்று இவர்களில் பலர் இந்த மாநாட்டில் நடைபெறக்கூடிய கருத்தரங்கத்தில் உரையாற்ற இருக்காங்க இங்கே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கண்காட்சி அரங்கத்தில் இருபத்தொரு நாடுகள் அரங்கு அமைச்சிருக்கிறாங்க நாட்டிலேயே புத்தொழில் நிறுவனங்களுக்காக நாற்பது உலக நாடுகளின் பங்களிப்போடு ஒரு நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டு இருப்பது இதுதான் டைம் இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய தொழில் முனைவோர்கள் எல்லோரும் இந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் உலகின் முன்னணி தொழில்நுட்ப நிறுவனங்களான என் வீடியோ மெட்டா எஸ்சிஎல் டெக்கத்ரான் உள்ளிட்ட பதினஞ்சுக்கும் மேற்பட்ட கார்ப்பரேட் நிறுவனங்கள் பங்கெடுத்திருக்கிறாங்க புத்தாக்கம் மற்றும் புத்தொழில் சார்ந்த அரசின் திட்டங்களை செயல்படுத்தும் தமிழ்நாடு அரசு மற்றும் ஒன்றிய அரசின் துறைகள் அனைத்தும் இங்கே இடம்பெற்றிருக்கு கேரளா ஒடிசா மேகாலயா ஆந்திரப்பிரதேசம் உள்ளிட்ட ஒம்பது மாநில அரசுகளின் புத்தொழில் துறைகளும் பங்கெடுத்திருக்கிறாங்க முதலீட்டாளர் சந்திப்பு நிகழ்வுகள் கூகுள் ஃபோன்பே மைக்ரோசாஃப்ட் மெட்டா போன்ற நிறுவனங்களோட தனித்துவமான பயிற்சி வகுப்புகள் மாணவ மாணவர்களுடைய புத்தாக்க கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தும் அரங்குகள் வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மாநாடு எல்லாருக்கும் பயனுள்ளதாக நிச்சயம் அமையும் பன்னாட்டு புத்தொழில் அமைப்புகள் இந்தியாவிலே செயல்படுகிற பெரு நிறுவனங்கள் ஒன்றிய அரசினுடைய புத்தொழில் அமைப்புகளோடு இந்த மாநாட்டில் பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட இருக்கு குறிப்பாக ஜெர்மனியை சேர்ந்த ஆசியா பெர்லின் அமைப்பு அமெரிக்காவின் சாண்டா கிளரா பல்கலைக்கழகம் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த லிங்க் இன்னோவேஷன் அமைப்பு கனடா தென்கொரியா பிலிப்பைன்ஸ் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த புத்தொழில் அமைப்புகளுடைய புரிந்துணர்வு ஒப்பந்தம் பரிமாற கொள்ளப்பட்டிருக்கு இதன் மூலம் தமிழ்நாட்டு நிறுவனங்களுக்கு புதிய சொந்த வாய்ப்புகள் உருவாகும் மேலும் பல திறன் மேம்பாட்டு பயிற்சிகளும் வழங்கப்படும் அடுத்த பத்து ஆண்டுகளில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு உகந்த முன்னணி மாநிலமாக தமிழ்நாட்டை கட்டமைக்க என்னென்ன செய்யணும் என்கிற கருத்துக்களை உள்ளடக்கிய விஷன் டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபைவ் தொலைநோக்கு அறிக்கையோடு முதல்நிலை செயல்திட்ட வரைவை இன்று வெளியிட்டிருக்கிறேன் புத்தொழில் சார்ந்த தரவுகளை வெளியிடுவதில் புகழ்பெற்ற அமைப்பான ஸ்டார்ட் அப் தான் இந்த அறிக்கையை தயாரிச்சிருக்கு மாநிலத்தின் புத்தொழில் சூழல் மேம்பாட்டுக்கான வழிகாட்டு செயல் திட்டங்கள் உள்ளடங்கிய இரண்டாம் தொகுப்பு இன்னும் சில வாரங்களில் வெளியிடப்படும்னு தெரிவிச்சுக்கிறேன் இன்று தமிழ்நாட்டின் புத்தொழில் சூழல் குறித்த இங்க் ஃபார்ட்டி டூ நிறுவனத்தின் ஆய்வு அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறேன் இந்த நான்கு ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் புத்தொழில் மற்றும் புத்தாக்க சூழல் அடைஞ்சிருக்கக்கூடிய வளர்ச்சியை ஆதாரங்களோடு இந்த அறிக்கை தெரிவிக்குது இந்த மாநாடு தொழில் முனைவு ஆர்வலர்கள் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் மாணவ மாணவியர் எல்லாருக்கும் ஆனது நிறைவா நம்ம மாநிலத்தின் புத்தொழில் சூழலை வலுப்படுத்த அதற்காக ஒரு திட்டத்தை இந்த மாநாட்டில் அறிவிக்க விரும்புகிறேன் நூறு கோடி ரூபாய் ஒதுக்கீட்டில் இணை உருவாக்க நிதியம் தொடங்கப்படும் தமிழ்நாட்டு புத்தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்யக்கூடிய துணிகர முதலீட்டு நிறுவனங்களில் அரசு முதலீடு செய்யும் இந்த நிதியம் தமிழ்நாடு புத்தொழில் மற்றும் புத்தாக்கத்தால் நிர்வகிக்கப்படும் இதன் மூலம் தமிழ்நாட்டில் புதிய துணிகர முதலீட்டு நிறுவனங்கள் உருவாகும் மேலும் உலக அளவில் முன்னணியாக இருக்க முதலீட்டு நிறுவனங்களை தமிழ்நாட்டை நோக்கி இருப்பதற்கும் வழிவகுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு கோவை மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான தமிழ்நாட்டிலேயே அதிக நீளமான பத்து புள்ளி பத்து கிலோமீட்டர் நீளமுள்ள அவினாசி சாலை உயர்மட்ட மேம்பாலத்தை திறந்து வைக்க இருக்கிறேன் அந்த பாலத்துக்கு தந்தை பெரியாருடைய உற்ற தோழர் இந்தியாவின் எடிசன் என அழைக்கப்பட்ட கோவைக்கு பெருமை சேர்த்த திரு ஜி டி நாயுடு பெயரை சூட்டியிருக்கிறேன் அது மட்டுமல்ல கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் நான் கோவைக்கு வந்தப்போ பல்வேறு தங்க நகை உற்பத்தியாளர் சங்கங்களை சேர்ந்தவங்கள வச்சு ஒரு கோரிக்கையை என்னிடத்தில் எடுத்து சொன்னாங்க அதை ஏற்று குறிச்சி தொழிற்பேட்டையில் மிகப்பெரிய தங்கநகை பூங்கா கட்டப்படும் அறிவித்தேன் அதுக்கான அடிக்கல்லையும் நான் நாட்ட அடுத்த மாதம் கோவையில் மிகப்பெரிய பூங்காவாக நூற்றி எழுபத்தைந்து கோடி ரூபாய் செலவில் செம்மொழி பூங்கா திறக்க இருக்கிறோம் அடுத்து கோவையில் மிகப்பெரிய நூலகமாக பெரியார் உலகம் விரைவில் திறக்க இருக்கிறோம் அதேபோல கோவையில் மிகப்பெரிய கிரிக்கெட் ஸ்டேடியமும் வர இருக்கு இப்படி தொழில்நகரமான கோவையின் வளர்ச்சிக்கு துணை நிற்கக்கூடிய நமது திராவிட மாடல் அரசின் பயணம் திராவிட மாடல் டூ திராவிட மாடல் டூ ஓவிலும் தொடரும் தொடரும் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்